வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம் அப்படிங்கிறது 4 வேதங்களை உள்ளடக்கியது. அதாவது ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வ வேதம். இந்த 4 வேதங்களையும் உள்ளடக்கியது தான் காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்துடைய கட்டம் எப்போதுமே கால பைரவர் கையில் தான் இருக்கும். அதாவது சிவனுடைய சக்கரம் தான் காலச்சக்கரம். கால நேரங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த 3 காலத்தையும் உள்ளடக்கி இருக்கும் இந்த காலச்சக்கர கட்டம். ஆக பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர் இந்த 3 காலத்தையும் 4 வேதங்களையும் உள்ளடக்கி இருக்கும் காலச்சக்கர ஜோதிடம் கட்டம். பொதுவாக ராசி கட்டங்கள் தான் எப்போவுமே நோட்டு புஸ்தகத்தில் எழுதி தந்துட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, என்ன மாதிரி விஷயங்களை எல்லாம் ஒரு மனிதர் ஜாதகத்திலிருந்து ராசி கட்டங்கள் தரும் அப்படின்னா, அவங்கவுங்க குண அதிசயங்களை காட்டும், அவங்கவுங்க பழக்க வழக்கங்களை காட்டும், அவங்கவுங்க கூட பிறந்தவங்களை காட்டும். இந்த மாதிரி மேலோட்டமான விஷயங்கள் மட்டும்தான் ராசி கட்டங்கள் காட்டும். இதை நம்ம விநாயகர் கட்டம் என்றும் சொல்லலாம். இதுவே காலச்சக்கர கட்டம் அப்படிங்கிறது இன்னொரு பகுதியாக இருக்கும். அதுதான் உங்களுடைய முழு கர்மா தோஷங்களை பற்றிய விஷயங்களை கொடுக்கும். எப்படின்னா, இப்போ ராசி கட்டங்களில் உங்களுக்கு தோஷங்கள் இருக்குன்னு காட்டும். ஆனால் சில காரணங்கள்னால இன்னும் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு நம்ம பார்த்தோம்னா அதில் உங்களுடைய தோஷங்கள் கட்டாயி கேன்சல் ஆகியிருக்கும். அது எதில் பார்க்க முடியும்னா காலச்சக்கர கட்டத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போது மேலோட்டமாக ராசி கட்டத்தில் காட்டக்கூடிய தோஷங்கள் உங்கள் திருமணத்திற்கு மேட்சிங் பார்க்கலாம் அப்படின்னா அங்கே மிஸ்டேக் ஆகும். உங்களுக்கும் தோஷம் இருக்குது, தோஷம் உள்ளவங்களவே பார்க்கணும் அப்படின்ட்டு இருப்பீங்க. பட் உங்கள் தோஷம் கழிஞ்சிடுச்சுன்னா தோஷம் இல்லாத ஜாதகமாக நீங்கள் இருப்பீங்க. அப்போது தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தோடு மேட்சிங் பண்ணும்போது அந்த திருமண வாழ்க்கை என்ன ஆகிடும், சரியாக அமையாமல் போயிடும். ஆக தோஷம் இல்லைன்னு கூட ராசி கட்டத்தில் காட்டும். ஆனால் இன்னும் இன்டெப்த்தாக நம்ம போயிட்டு காலச்சக்கரத்தில் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களுக்கு தோஷம் இருக்குது. பட் ராசி கட்டத்தில் எந்த விதமான தோஷமும் இல்லைங்கிற மாதிரி தான் காட்டும். அப்போது இன்டெப்த்தாக உங்களுடைய கர்மாக்கள், தோஷங்கள் இதெல்லாமே சொல்லக்கூடிய கட்டம் காலச்சக்கர கட்டம். ராசி கட்டம்னால சொல்லவே முடியாது.
அதனால தான் காலச்சக்கர கட்டங்கிறது நான் மட்டும் எங்கள் குடும்பத்தில் பரம்பரையாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இங்கே மட்டும்தான் காலச்சக்கர கட்டம் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு தோஷம் இருக்கா இல்லையாங்கிறது எல்லாம் தெரிந்து கொள்ளவும் முடியும். அதே சமயத்தில் அந்த தோஷத்துக்குண்டான பரிகாரத்தையும் நீங்கள் முழுமையாக எடுத்து செய்யலாம். இங்கே மட்டும்தான். காலச்சக்கர ஜாதகத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணம் 1500. நீங்கள் ஜாதகமாக காலச்சக்கர கட்டத்திலேருந்து நீங்கள் வாங்கணும் நினைக்கிறீங்கன்னா 5000. காலச்சக்கரத்தில் உரைக்கப்பட்டுள்ள தோஷங்களுக்கு பரிகாரம் நீங்கள் செய்யணும் அப்படின்னா 20,000. இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் மூலியமாக, ஆன்லைன் மூலியமாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா நேரில் வந்தும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठमीप्सितार्थदायकम्।